ஜாதகத்தில் பலன் கணிக்கிறப்ப குரு பார்க்குது, அதனால் நல்ல பலன் நடக்கும், அல்லது வித்தியாசமான அதாவது கெடு பலன்கள் வந்து குறைஞ்சி போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவெடுப்போம் இல்லையா? அப்போது இந்த குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மற்ற எந்த கிரகம் பார்த்தாலும் அந்த பலனை மாற்ற முடியாது. ஆனால் குரு மட்டும் பார்த்ததுன்னா அந்த பலனை வந்து மாற்றியே செய்ய முடியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக ஒருத்தருக்கு வந்து வேலை போகணும்னு இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த பீரியடில் வேலை போகிற மாதிரியான ஒரு பொசிஷன் இருக்குது. ஆனால் அந்த ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேலை போகாது அந்த டைமில். அப்போ நிலையாக ஸ்திரமாக நிலச்சி நிற்கும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டு. இப்போது இந்த இடத்துல தான் இந்த டவுட் வரும். இந்த குரு வந்து வக்கரமாக இருக்கிறார், அஸ்தங்கமாக இருக்கிறார், அல்லது வந்து ராகு கேதுவோட சேர்ந்திருக்கிறார், சனியோட சேர்ந்திருக்கிறார், 6, 8, 12 இருந்து பார்க்குறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே இருந்து பார்த்தாலும் குரு பார்வையில் பாதகம்ங்கிறது வராது. 99%, 1% இருக்குது.